பசுமைக்கோட்டை சமூக நல அமைப்பு இன்று தொடக்க நிகழ்ச்சி. இன்று nattanikkottai நம்ம தெற்கு கிராமத்தில் தொடக்கப்பள்ளியிலிருந்து இன்று தொடங்கப்படுகிறது. இன்று வந்து இந்த தொடக்கத்தின் இந்த தொடக்கம் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம பள்ளிக்கெல்லாம் தொடங்குறாங்க.
இந்த தொடர் நிகழ்ச்சியில் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் வந்து தேர்வு நடைபெற உள்ள சூழலில் அவங்களுக்கு எழுதுகோள் பேனா கொடுத்தும் மரக்கன்றுகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து கௌரவப்படுத்தி நம்ம 10 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கும் நமது ஆசிரியர் அவர் வந்து அவரை கௌரவப்படுத்தும் விதமாகவும் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைமையேற்று நடத்தி தருவதற்காக நமது கவுன்சிலர் மதிப்புரிய கவுன்சிலர் அவர்களை நடத்தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது nattanikkottai தெற்கு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் இன்று மரக்கன்று வழங்கும் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக நமது தலைமை ஆசிரியர் அவர்களையும் அதன் உதவி ஆசிரியர் அவர்களையும் சத்துணவு அமைப்பாளர் அவர்களையும் சத்துணவு அங்கன்வாடி பணியாளர் அவர்களையும் எனது சிற்றுண்டி காலை உணவு அங்கத்தின் பணியாளர் அவர்களையும் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கும் அனைத்து nattanikkottai தெற்கு கிராம பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நன்றி பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியர் அவர்களுக்கு இந்த மலர் பொன்னாடை போட்டுக்கிறது.
ஐந்தாம் வகுப்பு கொடுப்போம். ஐந்தாம் வகுப்பு.
நீங்க கொடுக்க ரெண்டு பேருமே எல்லாம்.
வாடா, ஐந்தாம் வகுப்பு வா.
இன்று வருகை எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை அனைவரையும் வரவேற்று இந்த அமைப்பினுடைய நோக்கம் அதாவது ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியல் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இதனுடைய இடர்பாடுகளுக்கெல்லாம் வெளியில இருந்து நாங்கள் செயல்படுவதாக எண்ணி இந்த அமைப்பினை இன்று இன்னைக்கு தொடங்கி இருக்கிறோம். நாம் இந்த ஊருக்கு, இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது ஒன்றை தொடக்கத்தில் செய்துவிட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம் என்ற நோக்கத்தோடு தான் இந்த அமைப்பை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இருக்கக்கூடிய சமுதாய மரங்களினுடைய பயன்பாடுகளை தெரிந்து கொள்வதற்கும், அது வளர்ந்தால் அதனால் என்ன நன்மைகள் ஏற்படும் என்பதற்காக முதலில் அந்த குழந்தைகளுக்கு அந்த மரத்தினுடைய பயன்பாடு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இந்த கிராமத்திலே பணியாற்றி மிகவும் சிறப்புற பணியாற்றி எங்கள் கிராமத்தை நெகிழ வைத்த ஆசிரியர் ராமசாமி MABS அவர்களை நாங்கள் சிறப்பு செய்திருக்கிறோம். இருந்தாலும் அவர் ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். பள்ளிக்கு கூட ஒரு 2-3 இடங்கள்ல நான் கேள்விப்பட்டேன், அது உண்மைன்னு சொன்னாங்க. இப்ப கூட ஸ்கூலுக்கு பிள்ளைங்க வரலன்னா கூட இவரே நேரடியா போய் அந்த இடத்துல அந்த வீட்டுல போய் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு வந்து இந்த பள்ளியில உட்கார வச்சு பாடம் சொல்லிக் கொடுப்பாருன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப பெருமைப்பட்டேன். அந்த மாதிரி இன்னும் இந்த ஆசிரியர் சிறப்புற பணியாற்றி இந்த பள்ளியிலேயே அவர் ஓய்வு காலங்கள் வருவரை இந்த பள்ளியிலேயே எங்களுக்கு இருந்தால் கூட எங்களுக்கு போதுமானதாக நான் கருதுகிறேன். அந்த கவர் இருக்கா மேல, இதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எல்லாருமே உங்க கைப்பட நடணும். எப்படி நடணும்? இந்த பேப்பரை எடுத்துடணும், சரிங்களா? நல்லா குழி வைக்கணும். ஒரு அடி ஆழம் அகலம் நீளம் வெட்டிட்டு இந்த செடியை உள்பக்கமா வச்சு நல்லா மண்ணை எடுத்து தள்ளிட்டு தண்ணி ஊற்றணும். எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஊற்றணும்? தினந்தோறும் ஊற்றணும். எத்தனை நாளைக்கு ஒரு முறை? தினந்தோறும் ஊற்றணும். எத்தனை மாசம் வரை? ஒரு மாசம் வரை, சரிங்களா? அப்புறம் இந்த வேறு தனியா வந்து அது மண்ணுல இருக்க நீரை அதை எடுத்துக்கும், சரியா? அதுவா வளர்ந்துடும். இது எங்க வைக்கணும்? வீட்டு பக்கத்துல வேலி ஓரத்துல உங்களோட வீட்டுக்கு இடையூறு இல்லாத இடங்கள்ல வச்சு வளர்க்கணும், சரியா? இதை யாரெல்லாம் நல்லா வளர்த்து இந்த 2 மாசம் கழிச்சு உங்களுக்கு ஸ்கூல் திறப்பாங்களா? அப்ப நாங்க வந்து நேரடியாக வந்து அமைப்பு மூலமா வந்து பார்ப்போம். நல்லா வளர்த்து வச்சிருக்கணும். வளர்த்து வச்சிருக்கவங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஊக்கப்படுத்தி கொடுப்போம். எல்லாருக்கும் கொடுப்போம். ஆனா எல்லாரும் வளர்த்துருக்கோம், சரியா? வளர்ப்பீங்களா? சரி.
இந்த பள்ளியை நிரப்பி தரணும்னு சொல்லி இந்த சுற்றி வர எல்லா ஏற்பாடும் அவர் மூலியமாக பண்ணியிருக்காங்க. இந்த கிராம ஒத்துழைப்பு அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம்மளுடைய முன்னாள் கவுன்சிலர் அவர்களையும் மற்ற அனைத்து சபையோர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த பள்ளியை மிக சீர்பட சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இருபால் நம்முடைய ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியை அவர்களுக்கும் மாணவர் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு அற்புதமான திட்டத்தை பசுமைக்கோட்டை சமூக அமைப்பு மிக சிறப்பாக, அதுவும் நம்ம ஊரில் இதை இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு உச்சத்துக்கு அடையணும். என்னென்னா இப்போ முதல் முதல்ல நடும்போது எல்லாருமே சின்ன கண்ணாக இருக்கும்போது எல்லாரும் வந்து கிள்ளுவாங்க, என்ன வேணும் ஆகும். ஆனால் அதை தாங்கி அந்த மரம் நின்றுச்சுன்னா கொஞ்சம் நல்லா அதில் யானையை கட்டி போடுற அளவுக்கு பலம் வாய்ந்ததாக மாறும். அதனால் இந்த கன்று வந்து மிக லெவலில் பெரிய லெவலில் நீங்கள் இந்த இடத்துல மட்டும் இல்லாமல் இதை எங்கும் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு எடுத்து கொண்டு போங்க. அது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகட்டும் என்னை மனதார வாழ்த்துகிறேன். மேலும் வந்து இதே ராஜா வந்து 2002 வந்து இதே ரோஸ் வுட்டை வந்து வீட்டில் வந்து ஒரு 50 கன்று வச்சாப்புல. அதில் கிட்டத்தட்ட பார்த்தாக்கா இன்னைக்கு வந்து ஒரு 20 மரத்துக்கு மேலே பெரிய மரமாக இருக்குது. அது இன்னைக்கு லட்சமாக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கொடுத்தா இன்னைக்கு லட்சத்துக்கு மேலே விற்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து எப்படின்னா மாணவர் கையில் கொடுத்துருக்கிறது வந்து கண் இல்லை. ஒரு பக்கம் இயற்கைக்கு வந்து அது சாதகமாக அமைஞ்சாலும் நமக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுத்தாலும் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறது ஒவ்வொன்றும் 20 வருஷம் கழித்து ஒவ்வொரு லட்ச ரூபா கையில் இன்னைக்கு கொடுத்துருக்கிறது மாதிரி கொடுத்ததுக்கு சமமாக அது. அதை எல்லாரும் வந்து மிக சிறப்பாக ராசா சொன்ன மாதிரி அதை பேணி எல்லாரும் நல்லபடியாக அதை வளர்க்கணும் என்று கூறி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோட்டை தெற்கு நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு இன்றைய தினம் மரம் நடும் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முதல் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மரம் வளர்க்க இருக்கக்கூடிய அனைத்து நல்ல இதயங்களுக்கும், கவுன்சிலர்களுக்கும், LIC Srikantan அவர்களுக்கும், PW துறை பொதுப்பணித்துறை கே பாஸ்கர் அவர்களுக்கும், இதை நல்ல முறையாக இழுத்து கொண்டு போகக்கூடிய பசுமை கோட்டையை விரிவுபடுத்தக்கூடிய அக்ரி ராஜேந்திரன் அவர்களுக்கும், அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இந்த ஒரு மரமானது இன்றைக்கு வந்து 1 லட்ச ரூபாய் மணி மாமா சொன்ன போல 1 லட்ச ரூபாய் தரக்கூடியது அட்வான்ஸாக கொடுக்குறாங்க. ஒரு 25 ஆண்டுகளோ 30 ஆண்டுகள் சேர்த்து கண்டிப்பாக அந்த 1 லட்சம் கிடைக்கும். அதனால இது வந்து தினமும் மரம் இருந்தால் மழை வருவோம், மழை பெஞ்சால் கனிகளை கொடுக்கும், காய்களை கொடுக்கும். அது மாதிரி நம்ம நல்ல ஒரு ஆக்சிஜன், ஒரு காற்றை சுவாசிக்கலாம். அப்படிங்கையில் இதை வந்து இன்னொரு பல இடங்களுக்கு இந்த அக்கறை நமது நெல் உயர்ந்தால் குடி உயரும், குடி உயர்ந்தால் கோல் உயரும் என்று சொல்வார்கள். ஆக உங்கள் கையில தான், இந்த பள்ளி மாணவ மாணவி கையில தான் சிறந்த ஒரு ஆயுதமாக வளர்ச்சி பணிகளை எடுத்து போய்கிட்டு இருக்கணும்.
உங்கள் கையில் தான் திறமை நிறையா இருக்குது. வருங்காலங்களில் நல்ல ஒரு அமைப்பை கொண்டு வரணும். இந்த பசுமை புரட்சியானது எல்லா மரங்களையும் நடணும். வீட்டுக்கு ஒரு மரம், தேசத்துக்கு ஒரு இது மாதிரி கிராமம் மாதிரியாக ஊராட்சி, நகராட்சி இப்படி போய்கிட்டு இருக்கணும். ஏன்னா அது மாதிரி மரங்களை நட்டு பெரிய அளவில் கொண்டு போயிடணும். அதனால் சிறப்பாக பண்ணியிருக்க ஐயா அவர்களும் மற்றும் பூமிநாதன் அவர்களும் இங்கே சிறப்பாக வந்திருக்காங்க எல்லா வளர்ச்சி பணிகளுக்காக. அதனால் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பசுமைக்கோட்டை அப்படிங்கிற ஒரு சமூக நல அமைப்பு அப்படிங்கிறத நண்பர்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ இன்றைய காலத்துக்கு இது அவசியமான ஒன்று. அதை விட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பள்ளிக்கூடத்தில் இதே இடத்துல நாங்கள்லாம் வந்து நாங்கள் இளைஞர்களா, இப்போ இளைஞர்களாக இருக்கிறோம், அது வேற, நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து மரக்கன்று நிறையா வழங்கினோம். அதே மாதிரி இன்னைக்கு அந்த அமைப்பை மீண்டும் புதுப்பிச்சு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடவும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மழை வேணும் அப்படின்னா நிறைய இடங்கள்ல காடுகள் மரங்கள் எல்லாமே அழிக்கப்படுது. அதை மீண்டும் நம்ம மாதிரி இளைஞர்கள், உங்க மாதிரி மாணவ மாணவிகள் எல்லாரும் வந்து இதை முன்னெடுத்து கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த மரக்கன்று இன்னைக்கு இங்கே இந்த பள்ளிக்கூடத்தை சொந்த மண்ணில் இந்த அமைப்பை தொடங்கி இருக்கிறோம். இந்த அமைப்பு வந்து இன்னும் பெரிய இலக்கை நோக்கி போக போகுது. அதுக்கு நமது இது முதல் தடமாக நமது கிராமத்திலேயும் நம்ம கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் முன்னிலையில தொடங்கி இருக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சியோட இருக்கு. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகள் வந்து கல்வியில நிறைய கவனத்தை செலுத்துங்க. கல்வி ஒண்ணுதான் அழிக்க முடியாத மிகப்பெரிய சொத்து. கல்வி இருந்தா நம்ம வந்து எதை வேணாலும் வாங்கிக்கலாம். கல்வி இருந்தா எல்லாமே நம்மளை தேடி வரும். அதனால கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம இந்த கல்வியை உங்களுக்கு புகட்டணுங்கிறதுக்காக நமது பள்ளியில பணியாற்றி இருக்கக்கூடிய ஆசிரியர் ஐயா அவர்கள் வந்து இதுவரை ஏற்கனவே நிறைய ஆசிரியர்கள் வந்துட்டு போயிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு நிறைய, நாங்களும் நிறைய ஆசிரியர்கள் படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் எல்லாருமே நல்லா பண்ணுனாங்க. இருந்தாலும் அவங்களையெல்லாம் தாண்டி கூடுதலா நமக்கு கிடைச்சிருக்க ஆசிரியர் வந்து மிகப்பெரிய நமக்கு வந்து அதை எப்படி சொல்றது பெருமையா இருக்கு. இப்ப நண்பர்கள் பேசுன மாதிரி, ஒரு நண்பர் பேசுன மாதிரி ஆசிரியர்கள் வந்து பணிக்காலம் ஓய்வு அடைகிற வரையும் கூட நம்ம பள்ளியில பணியாற்றினா மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும், பள்ளியின் மேம்பாட்டுக்கு வருங்கிற ஒரு சந்தோஷத்துல நாங்களும் அதை சொல்றோம்.
முதல்ல பாடுறார் டீச்சர் அவருக்கு வாழ்த்து கொடுத்து போட்டோ எடுத்துருவாங்க. அங்கிட்டு வாங்க, இவங்களுக்கு வாய்ப்போட கொடுத்துருவோம்.
அதனால இந்த இயக்கம் மேலும் மேலும் வளர்ந்து நிறைய இடங்களுக்கு பசுமையை உருவாக்க வேண்டும், மரக்கன்றுகள் வழங்க வேண்டும், இந்த இயக்கம் வளர வேண்டும் அப்படிங்கிறதையும் வாழ்த்தி எங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய கிராம இளைஞர்கள் மற்றும் பெரியோர்கள் எல்லாரையும் இந்த pasumai_kottai சார்பாக
ஊர் பெரியவர்கள்.
ரொம்ப வாழ்த்துறேன். அவங்களுக்கு நிறைய நன்றிகள் சொல்லிக்கிறேன். வணக்கம்.
சொல்லவே இல்லை, நீ மரக்கன்று கொடுக்குறதுதான் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எதிர்பாராத ஒரு நிகழ்வு தான் இது. உங்க அனைவருக்கும் என்னுடைய மனங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை புரிந்து கொண்ட இந்த விழாவின் முக்கிய காரணமாக இருக்க அக்ரி ராஜேந்திரன் ஐயா அவர்களே, திருமிகு பாஸ்கரன் ஐயா அவர்களே, திரு LIC Neelakandan அவர்களே, நிருபர் நீலகண்டன் அவர்களே, யோகேஷ் அப்பா, எல்லாம் வேறே நீலகண்டன் தான் இருக்கு, நீலகண்டன் அவர்களே, திருமதி சந்துரு அவர்களே, எனக்கு பாசத்துக்குரிய நண்பர் பூமிநாதன் ஐயா அவர்களே, மற்றும் முன்னாள் இந்த வார்டு உறுப்பினர் ஐயா பழனியப்பன் அவர்களே, திருமிகு தங்கவேலன் ஐயா அவர்களே, என்னோடு பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களே, இங்கே போட்டா எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நண்பர் அவர்களே, உங்க அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீலகண்டன்
நீங்க இந்த பாராட்டுங்கிற ஒரு ஊக்கம், இன்னும் நல்லா செய்யணும் அப்படிங்கிறதான் உங்க பாராட்டுறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நீங்க தொடங்கப்பட்ட இந்த இது ஏன்னா இது இந்த பள்ளிக்கூடம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கோயிலோட ஒரு சிறந்தது, அறிவை கொடுக்கக்கூடியது இந்த பள்ளிக்கூடம் தான். நம்ம போயிடுவோம், நம்ம போனாலும் இந்த பள்ளிக்கூடம் மட்டும் இருக்கும். ஆகவே இந்த பள்ளிக்கூடத்துல உங்களுடைய திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிற இந்த பசுமை கோட்டை சமூக நல அமைப்பு, இந்த கழகமானது வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
நல்ல அமைப்பு
ஏன்னா இந்த மரங்களை வளர்ப்பதுங்கிறது ஒரு உயிரை வளர்ப்பது, அடுத்தடுத்த சந்ததிக்கு போய்கிட்டே இருக்கும். இது ஒரு அறிவு சுடர் மாதிரி. ஒரு இடத்துல இன்னைக்கு பள்ளிக்கூடம் இடத்துல ஒரு அறிவு சுடரை பத்த வச்சிருக்கீங்க, இது தொடர்ந்து போய் கொண்டே இருக்கும். ஆகவே இது வெற்றி பெற உங்க அத்தனை பேருக்கும், இந்த கழகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நம் பள்ளியில் தொடங்கப்பட்டிருக்கின்ற பசுமைக்கோட்டை சமூக நல அமைப்பிற்கு நமது வாழ்த்துக்கள். இந்த அமைப்பை தொடங்குவதற்கு ஏற்ற இடமாக நம் பள்ளியை தேர்ந்தெடுத்ததற்கு முதலில் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நிறைய எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து அந்த நாட்டாணிக்கோட்டை ஸ்கூலுக்கு தான் போவாங்க. நாங்களும் அதை பெருசா இது பண்றது இல்லை. ஏன்னா எங்ககிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை. நாங்களும் எவ்வளவோ ஸ்ட்ரென்த்து கொண்டுட்டு வர சொல்லி கேட்டிருக்கோம். இந்த தடவை சேர்க்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எங்க ஸ்கூலை வந்து பெருமைப்படுத்தியதற்கும், என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியரை பெருமைப்படுத்தியதற்கும், என்னை பெருமைப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. எங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு ஊக்கம். மரக்கன்றோட அவசியத்தை பத்தி வலியுறுத்திய ஐயா அவர்களுக்கும், இந்த நல அமைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும், இந்த ஊர் மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு.
சார்பாக வந்து கலந்துக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக பேசி அவரும் வந்து இந்த ஸ்கூல் நல்ல முறையில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு அவர் ரொம்ப ஆர்வமா அவர் பேசுறாரு. அதே மாதிரி நமது அக்ரி அவர்கள் வந்து சாருடைய ஓய்வு காலம் முடியும் வரை இந்த nattanikkottai தெற்கு தொடக்கப்பள்ளியிலே உங்க பணிகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வார்த்தை அந்த இது. அதே மாதிரி மரக்கன்றானது வந்து உண்மையிலே சொல்றேன், இந்த இப்போ நீங்க உட்கார்ந்துருக்கிற கண்டிஷன்ல தான் வந்து நம்ம ஆசிரியர் அப்பாவோட நான் பணியாற்றினேன். ஆனா எதிர்பார்க்குற நேற்று தான் இங்கே ஒர்க் பண்றான்னு எனக்கு தெரியும். அவங்க அப்பாவோட பணியாற்றும் போது உங்க மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. இன்னைக்கு பெரிய ஒரு விஷயம், அவங்க படிச்சு இந்த அளவுக்கு ஒரு இதாகி ஆசிரியராக வந்து நம் பள்ளிக்கே அவங்க வந்திருக்கும் போது உண்மையிலேயே வந்து எங்க பொதுப்பணித்துறைக்கே ஒரு கௌரவமான ஒரு விஷயமா இருக்கு நான் கருதுறேன். அவர் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அடுத்ததாக வந்து இந்த கண்ணு நடுற விஷயத்தை தவிர வேற இந்த இதெல்லாம் கொடுக்குறது எதுவுமே நேற்று ஆசிரியர்கிட்ட நான் தெரியப்படுத்தவே இல்லை. அவர்கிட்ட சர்ப்ரைஸா வந்து அவர் இன்சியல் எதுவும் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் வந்து அவர் சார் உங்க இன்சியல் என்ன உங்க குவாலிஃபிகேஷன் மட்டும் கேட்டோம், அதை மட்டும் பதிவுல போட சொன்னோம். அப்பதான் இன்னமும் அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாரு, நைட்டு தூங்கிருப்பாரு என்னன்னு தெரியல. உண்மையிலே சொல்றேன், தொடக்கமே வந்து இன்றைய ஒரு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. மேடம் சொன்ன மாதிரி அந்த ஸ்கூல்ல அங்கேயே பண்றாங்க, வெவ்வேறு ஸ்கூல்ல நடக்குது, ஆனா நம்ம ஊர்ல நடக்கலைன்னாங்க. இனி தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சி நடக்கும். அதே மாதிரி இதை வந்து நாங்க முதல் இதாக தான் வச்சிருக்கோம். இது ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே இதை போய் சிறப்பு வந்து எல்லாருக்கும் கண்ணு கொடுத்து ஒரு பெரிய லெவல்ல பண்ணுவோம் அப்படின்னு இருக்கோம். அது மாதிரி ஸ்கூல் அடுத்த வருஷத்துல வந்து நம்முடைய பிள்ளைங்களோட ஸ்ட்ரென்த் கூடுதலா இருக்கணும். அதுக்கு நம்ம கிராமம் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கணும். அது ஆசிரியர் மட்டும் நினைச்சா பண்ணாது, நம்ம கிராம சார்பாகவும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சுற்றுச்சுவர் அவசியம் தேவை அப்படின்னு அவர் ஒரு இதை சொல்லியிருக்காரு. ஏன்னா எனி டைம் இந்த ஸ்கூல் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் முடிஞ்சு அடுத்து போயிருச்சுன்னா ஸ்கூல் திறக்கும் போது பிள்ளைங்க தான் வரணும், வந்து தேவையில்லாத ஒரு இது நடக்கிற மாதிரி அவர் சொல்றாரு. வாங்க வாங்க, அது மாதிரி இல்லாத அளவுக்கு இந்த வந்து நம்ம கிராமத்து சார்பாக நல்லா சப்போர்ட் பண்ணணும். ஸ்கூல் வளர்ச்சி எதை வேணாலும் பணம் கொடுத்து வாங்கலாம், வாங்க முடியாத ஒரே சொத்து படிப்பு. அந்த படிப்பை கொடுக்கிற ஆசிரியருக்கு வந்து நம்ம கௌரவப்படுத்துறதுல வந்து எந்த குறையும் இல்லை. அவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து பிள்ளையோட படிப்பு வளர்ச்சி அருமையா இருக்கும். அதோட நம்மளுடைய ஒத்துழைப்பு வேணும். அவருக்கு எப்படி வளர்ந்து வர்றாங்களோ அதே மாதிரி அந்த வளர்ச்சி தகுந்த மாதிரி இந்த கண்ணை கொடுத்துருக்கோம். எல்லாரும் மதிப்பிட்ட மாதிரி வந்து இந்த கண்ணு எந்த அளவுக்கு வளர்ந்து வருதோ அவங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜில் வந்து ஒரு 15 வயசு 16 வயசு வரும்போது 20 வயசு வரும்போது அந்த கண்ணு மரங்கமாகி அவங்கள ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காண்டி தான் பழந்தரு மரங்களை விட பயன்தரு மரங்களாக வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு கூறி கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி. இப்படி இருக்கு தெரியுமா?